முடிக்கலை.
இந்த பூங்கா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் இளைஞர்கள், குழந்தைகள், முதியோர்கள் பயன்படுத்தி வந்தனர். குறிப்பாக இந்த பூங்காவில் சிறப்பம்சம் என்னவென்றால் உடற்பயிற்சி கூடம் உள்ளது. குழந்தைகள் விளையாடுவதற்கு அரசு சார்பில் அதிக பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட விளையாட்டு உபகரணங்கள் இருந்தது. முற்றிலும் இப்போது பராமரிப்பின்றி
இது எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம்
ஒன்றியம்?
இந்த பூங்கா
பேராவூரணி ஊராட்சி
இது என்ன ஊர் பேர்?
இருக்கின்றது.
ஆவணம்.
இதனை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர
இது என்னது?
இது இளைஞர்களின் உடற்பயிற்சி பூங்கா.
பொதுமக்கள் அரசு உயரதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்துள்ள அளித்துள்ளதாக கூறியுள்ளனர்.
ஏன் இப்படி பராமரிப்பு இல்லாமல் இருக்குது?
ஆகவே மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து
பராமரிப்பு இல்லை, யாரும் வர்றதில்லை. இப்போ பராமரிப்பு இல்லாதனால மக்கள் யாரும் வர்றதில்லை, குழந்தைங்க விளையாட வர்றதில்லை.
மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும்
இப்போ அரசுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது மறுசீரமைப்பு பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்.
என நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அரசு சார்பில் இந்த பூங்காவிற்கும் உடற்பயிற்சி கூடத்திற்கும் பல லட்ச ரூபாய் செலவு செய்யப்பட்டது என்பது கூடுதல் உண்மை. உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும், பொருட்கள் எல்லாம் ரொம்ப உடஞ்சி அப்படியே கிடக்குது பாருங்கள். பல லட்ச ரூபா செலவு. இதுதான் பூங்காவுடைய முழு நிலைமை.
அரசு செலவு செய்து இந்த கட்டடத்தை கட்டியிருக்காங்க.
ஆகவே மாவட்ட நிர்வாகம் நிச்சயமாக இதை மீட்கும் என நாங்கள் நம்புகிறோம்.
நிறைய உபகரணங்கள் பிடுங்கி கிடக்குது.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப கவலையோடு இருக்குது. இந்த பூங்காவை உருவாக்குறதுக்கு பல லட்ச ரூபா செலவாயிருக்கும் அரசு இருக்கும் தானே?
ஆமாம், ஒரு இது கையில் இல்லை பாருங்க, ரன்னிங் பண்ணுற ஸ்பீடு ரன்னிங்.